கிருஷ்ணகிரி தேன்கனிக்கோட்டை அருகே 13 வயது சிறுவன் கடத்தி கொலை செய்யப்பட்ட வழக்கில் இளம்பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். கூடுதல் விவரம் செய்த சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், தற்பொழுது தேன்கனிக்கோட்டை சிறுவன் கொலை தொடர்பாக இளம்பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் யார்? இவர் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ரோஹித் சார் வணக்கம் சார். அஞ்செட்டி அருகே உள்ள மாவனேட்டி சேர்ந்தவர் ரோஹித். அவர் வந்து ஒரு நேற்று வந்து அவரை வந்து கடத்தி போய் வந்து கொலை செய்து கொன்று விட்டார்கள். அது பேரில் வந்து மூவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தன் பேர் மாதேவு, இன்னொருத்தன் பேரும் மாதேவு. இருவரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ வந்து ஒரு சிறுமியும் அரெஸ்ட் பண்ணி அந்த பெண்ணை வந்து கொண்டாந்து வச்சிருக்காங்க. அந்த பேர்ல வந்து அவங்கள விசாரணை நடத்துனதுல வந்து எதுக்கோசரம் பண்ணீங்க, எதுக்கோசரம் செஞ்சீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் உல்லாசமாக இருந்ததை வந்து இவர் பார்த்ததும் பேரில் வந்து ஊர் சைடில் போய் சொல்லிடுவாங்க பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருவரையும் இவங்க ரெண்டு பேரையும் கிரிக்கெட் விளையாண்டுக்கின்னு இருந்தவனை துணியை வைத்து அமுத்தி கொண்டுட்டு போய் காட்டுக்குள் வைத்து அவரை வந்து கொலை செஞ்சிருக்காங்க. கொலை செஞ்சு அங்கேயே வந்து இது போட்டுட்டு ஒன்றும் தெரியாத மாரி வந்து இங்கே வந்து நடித்து கொண்டு இருந்தார்கள். பல பல முறை வந்து அந்த உடைய யார் கூட்டிகிட்டு போனாங்க, என்ன கூட்டிகிட்டு போனாங்க, சிசிடிவி மூலியமாக அதை வந்து ஆராய்ஞ்சு அறிஞ்சு பார்த்ததுல வந்து இவங்க தான் கூட்டிகிட்டு போனது அப்படின்னு வந்து தெரிய வந்தது. அந்த தெரிய வந்ததில் வந்து கேட்டப்போ வந்து ஊராரும் வந்து போலீஸாரும் கேட்டப்போ எதுவுமே சொல்லவே இல்லை. லாஸ்ட்ல வந்து சிசிடிவி கேமரா மூலியமா பார்த்தப்ப தான் இவங்க கூட்டிட்டு போனது வந்து கார்ல கடத்துனது வந்து தெரிய வந்தது. அந்த தெரிய வந்ததுல வந்து ஏன் இந்த மாதிரிலாம் பொய் சொல்றீங்க அப்படின்ட்டு கேட்டப்போ வந்து ஆமா நாங்கள் தான் வந்தோம், ஏன் என்ன ஏது, இந்த நாங்கள் ரெண்டு பேருமே வந்து இந்த இடத்துல வந்து உல்லாசமாக இருந்தோம், இருந்ததை வந்து இந்த தம்பி பார்த்துட்டு அப்படி இது வந்து ஊரில் போய் சொல்லிட்டோம்னா எங்களுக்கு ரொம்ப இதாயிடுன்றதுக்கோசரம் இவனை வந்து கடத்தி நாங்கள் வந்து பிராந்தி வாயில ஊற்றி இவரை வந்து நாங்கள் கொன்னுட்டோம் என்று கூறப்படுகிறது. அஞ்செட்டி போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து அவர்களை வந்து விசாரணையில் வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. அந்த வந்து மாணவி வந்து அந்த மாணவியும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இரண்டாவது வருடம் வந்து படிச்சுக்கின்னு இருக்காங்க காலேஜில் சார்.
தேன்கனிக்கோட்டை சிறுவன் கொலை வழக்கு தொடர்பாக ஏற்கனவே 2 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது இளம்பெண்ணும் கைது செய்யப்பட்டுள்ளார். தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி சரவணன்.